அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, ஈரானிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய இந்த பயங்கர யுத்தத்திலே யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதுதான் நம்மில் ஒவ்வொருவருடைய கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக இஸ்ரேல் என்பது ஒன்றுக்கும் வழி இல்லாத பலஸ்தீனிலே இருக்கிற காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது, குழந்தைகள் மீது, பெண்கள் மீது தங்களினுடைய வீரத்தை காட்டிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அவருடைய நிலைமை எப்படி மாறி இருக்கிறது என்று சொன்னால், எலிப்பொறியில் மாட்டியதை போன்று இப்பொழுது அவர்கள் ஈரானிடத்திலே போய் அவர்கள் வசமாக சிக்கி இருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய ஏவல் நாயாக வேலை பார்க்கக்கூடிய இந்த இஸ்ரேல், ஈரான் அணுவாயுதத்தை தயாரித்து விடுவான் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் போய் தாக்குதல் நடத்துறாங்க. என்னமோ அவங்க பெரிய தாக்குதல் நடத்திட்டாங்களாம், பெரிய வெற்றியை பெற்று விட்டார்களாம், பெரிய சாதனையை நிகழ்த்தி விட்டார்களாம் என்கிற பேர்ல பெரிய ஒரு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனடியாக ஈரானுடைய தரப்பிலிருந்து பயங்கரமான ஒரு தாக்குதல், நூற்றுக்கணக்கான ட்ரோன்களும் ஏவுகணைகளும் பலிஸ்டிக் மிசைல்களும் அவர்களுக்கு மேலே மழையாக புயலாக வீசப்பட்டது.
ברחובות בעיר. הגענו למקום קאבה,
இதனுடைய விளைவு எந்த அளவுக்கு போயிருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு அமெரிக்காவும் இல்லை, எவனும் இல்லை, இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு போயிருக்கிறது.
המשטרה, כלי רכב, ישראלים, עוברי אורח,
இப்பொழுது நீங்கள் இந்த திரையிலே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கோர காட்சிகள் ஒன்றும் காசாவினுடைய கட்டடங்கள் அல்ல, இஸ்ரேலினுடைய கட்டடங்கள்.
לכודים,
அதுவும் இஸ்ரேலினுடைய தலைநகரத்திலேயே எந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஈரானுடைய தாக்குதல்களை அவங்க நடத்தி இருக்கிறாங்க.
קאבה, ביניהם.
இப்படி இஸ்ரேலுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அழிவுகள், இந்த கட்டடங்களினுடைய சிதைவுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிற பொழுது நமக்கு என்ன உணர்வு ஏற்படுகிறது என்று சொன்னால், இதைத்தானடா இத்தனை வருடமும் இந்த அப்பாவி பலஸ்தீன மக்கள் மீது நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்கள், அந்த குழந்தைகளையும் பெண்களையும் சல்லடையாக்கினீர்கள், அவர்களுடைய தேசத்தை அவர்களுடைய ஊரையே அப்படியே நாசம் செய்தீர்கள். அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு கவலையும் ஒரு பதறலும் நமக்கு எந்த அளவுக்கு இருந்ததோ அதற்கான ஒரு மனதை ஆற்றக்கூடியதாக அந்த பலஸ்தீன மக்கள் அப்பாவிகள் பட்ட துயரத்திற்கும் அவர்கள் வடித்த கண்ணீருக்கும் அவர்கள் சிந்திய இரத்தத்திற்கும் ஒரு பதிலடியாக ஒரு மனம் குளிரக்கூடிய ஒரு காட்சியாக இந்த காட்சிகள் அமைந்திருப்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
Building your house. I mean, it's your house. I it's frustration. Leaders. It's fine.
எனவேதான் இந்த இடத்தில் நாங்கள் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியாக, ஈரானினுடைய மிகச்சிறந்த ஒரு திறமையாக, ஒரு சாதனையாகத்தான் நாங்கள் இதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறது.
You happen next day. It's not really know what why.
இப்பொழுது இந்த போரை என்ன காரணம் சொல்லி இந்த இஸ்ரேல்காரன் ஆரம்பிச்சிருக்கிறான் தெரியுமா?
It's true.
அமெரிக்காக்காரன் சொல்லி கொடுத்திருக்கிறான், Iran இந்த அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டான், தயாரிக்க போகிறான், உடனடியாக நீ தாக்குதல் நடத்து.
It's very
எப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனமான தாக்குதல் தெரியுமா?
இது சம்பந்தமாக ஓமான் என்கிற தேசத்திலே வந்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அணுவாயுத தயாரிப்பு சம்பந்தமாக ஒரு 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 உடன்படிக்கை, ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை நேரத்திலே நீ போய் ஒரு தாக்குதல் நடத்துகிறாய் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு துரோகம், எப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனம், அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தி இவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஈரானிடத்தில் மட்டும் அணு ஆயுதம் இருந்து விடக்கூடாது. இந்தியாவிடத்தில் அணு ஆயுதம் இருக்கலாம், பாகிஸ்தானிடத்திலே இருக்கலாம், சைனாவிடத்திலே இருக்கலாம், ரஷ்யாவிடத்திலே இருக்கலாம், வடகொரியாவிடத்திலே இருக்கலாம், அமெரிக்காவிடத்திலே இருக்கலாம், இன்னும் பல நாடுகளிடத்திலே அணு ஆயுதம் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஈரானிடத்தில் மாத்திரம் இருக்கக்கூடாது. அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய இவனுடைய இந்த இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஏவல் நாயின் முதலாளியாக இருக்கக்கூடிய அமெரிக்காவிடத்திலே அணு ஆயுதம் இருந்தது. அந்த அணு ஆயுதத்தை அவன் என்ன செய்தான்? ஹிரோஷிமா நாகசாகி என்று சொல்லக்கூடிய ஜப்பானினுடைய 2 நகரங்கள் மேலே அதை கொண்டு போய் போட்டான். இன்றைக்கு வரைக்கும் அந்த தேசத்திலே அந்த பகுதியிலே பிறக்கக்கூடிய பிள்ளைகள் ஊனமுற்றவர்களாகவும் புத்தி சுயாதீனமானவர்களாக அந்த சந்ததியை சீரழிந்து பிறந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய மனித குலத்திற்கு எதிரான ஒரு அநியாயத்தை செய்திருக்கக்கூடிய அமெரிக்காக்காரன் இன்றைக்கு வரைக்கும் அணுவாயுதத்தை வைத்திருக்க முடியும் என்றால் அவனிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தற்காப்புக்காக வேண்டி இது போன்ற அணுவாயுதத்தை வைத்துக் கொள்வதிலே என்ன தப்பு இருக்கிறது?
הזירה, לבצע פעולות
ஈரானிடத்தில் அணுவாயுதம் இருப்பதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? எனவே இவர்கள் வலிந்து இந்த யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் வசமாக இப்பொழுது இந்த இஸ்ரேல்காரர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவும் இவர்களை கைவிடப் போகிறது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. இப்போ நாம் இந்த வீடியோ பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே இஸ்ரேலும் ஈரானும் மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் என்ன பண்ணிக்கிறாங்க, தாக்குதல் நடத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. எவன் வந்து முதல்ல அணுவாயுதத்தை தூக்குவானுங்கிறது நமக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு யுத்தமாக, ஒரு மூன்றாம் உலக போராக கூட என்ன செய்யலாம், இது மாறலாம். இது அனைத்துக்குமே இந்த முட்டாளாக இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் காரணம். இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வராமல் நிறுத்தாமல் தொடர்ந்து இந்த மனித குலத்திற்கு எதிரான இந்த அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் செய்து கொண்டிருந்த இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு கடைசியில எது வரைக்கும் கொண்டு போயிருக்கிறான், இதை ஒரு மூன்றாம் உலகம் யுத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப இதை இவன் வளர்த்து இருக்கிறான் என்பதுதான் இங்கே கவனிக்கத்தக்க ஒரு மிக கேவலமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த காணொலியினுடைய கடைசி தகவலாக நாங்கள் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்று சொன்னால், இந்த யுத்தத்திலே கண்டிப்பாக இஸ்ரேல் என்பது சிக்கி சீரழிந்து சின்ன பின்னமாகி நாசமாகி போக போகிறது என்பதுதான் உண்மையான ஒரு யதார்த்தமான ஒரு எதிர்வு கூறல். இந்த எதிர்வு கூறலை நாங்கள் எப்படி செய்கிறோம் என்று சொன்னால், இஸ்ரேலையும் ஈரானையும் ஒப்பிட்டு பார்த்தாலே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். இஸ்ரேல் என்பது ஈரானோட ஒப்பிடுகிற நேரத்தில் பரப்பளவில் வந்து ஒரு கொசுமாய் தான் இருக்கிறது இஸ்ரேல். ஈரான் என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு பரப்பளவு, அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு தேசம், அதிகமாக ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தேசம். சொல்லப்போனால் வல்லரசாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கே வந்து ட்ரோன்களை தயாரித்து, மிசைல்களை தயாரித்து யுக்ரைனோடு யுத்தம் செய்வதற்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதிக ஆற்றலும் தொழில்நுட்பமும் திறமையும் வல்லமையும் நிறைந்த ஒரு தேசம்தான் இந்த ஈரான் என்று சொல்லக்கூடிய ஒரு தேசம். அந்த தேசத்துல போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து போய் முட்டி இருக்கிறாங்க. கண்டிப்பாக இஸ்ரேல் இதோடு நாசமாகி போக போகிறது என்பது பளிச்சென்று வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த இடத்துல ஈரான் தரப்பிலே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் ஈரானுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய சில ஒற்றர்கள், சில எட்டப்பர்கள், சில உளவுக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா காட்டி கொடுக்கக்கூடிய கூட்டமாக உள்ள இருக்கிறாங்க. இந்த காட்டி கொடுக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா இவன் தான் வந்து ஈரானுடைய மிகப்பெரிய தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள், அணு உற்பத்தி விஞ்ஞானிகளை எல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து இவன் தான் செஞ்சிருக்கிறான். இல்லாட்டி சும்மா வந்து இஸ்ரேல்காரனால பெரிய துல்லியமான இடங்களில் போய் தாக்கி அழிப்பதற்கு அவன் என்ன இஸ்ரேல்காரன் என்ன ஈரானுக்குள்ளேயே குடிகொண்டிருக்கிறான்? இல்லை, அந்த இடத்துல வந்து இவனுக்கு எட்டப்பன் வேலை செய்யக்கூடிய அந்த மாதிரியான துரோகிகள் உள்ள இருக்கிறாங்க. அப்ப ஈரானை பொறுத்தவரையில ஈரான் என்பது எதிரிகளோடு சண்டை போடுவதை விட இந்த மாதிரியான துரோகிகளோடு சண்டை போடுவதுதான் மிக கடினமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப கடைசியாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தா, ஈரானுக்குள்ள கிட்டத்தட்ட 70-75 ஒற்றர்களை, உளவாளிகளை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு உளவு பார்த்து 70-75 ஒற்றர்களை, உளவாளிகளை வந்து இஸ்ரேல் வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இம்புட்டு பேர் யாரான்னு பார்த்தா இந்தியாக்காரன். இந்த இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த சங்கி தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு சில நல்லவர்களை தவிர அதிகமான பேர் எப்படி தான் இருக்கிறான், இந்த மாதிரியான இஸ்ரேலுக்கு ஜால்ரா அடித்து கொண்டு இஸ்ரேலினுடைய மனித குலத்துக்கு விரோதமாக செய்யக்கூடிய அனைத்து அயோக்கியங்களையும் அக்கிரமங்களையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு சங்கி கொள்கை கொண்டவர்களாகத்தான் இந்தியாவினுடைய அதிகமான மக்களை நாங்கள் வந்து பார்க்குறோம், அதிகமான ஆட்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். அதிலும் விதிவிலக்காக நல்ல மக்கள் அதிகமான பேர் இருந்தாலும் இது மாதிரியான சங்கி கொள்கை கொண்ட மிக படு மோசமான படு கேவலமான எண்ணம் கொண்ட பலரை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், இந்தியாவில் வந்து பார்க்குறோம். அந்த மாதிரியான ஆட்களை வந்து இப்போ என்ன செஞ்சிருக்கிறான் ஈரான் வந்து ரொம்ப வசமாக வந்து சிக்கி இருக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்க. இவங்களை வச்சு இவங்களை செய்கிற செய்வையிலேயே என்னடா விஷயம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்களுக்குள்ளே வெளியே வரத்தான் போகிறது. எனவே இந்த போரை பொறுத்தவரையில் கண்டிப்பாக இது பலஸ்தீன யுத்தத்திலே, கஸ்ஸா யுத்தத்திலே மிகப்பெரியதொரு திருப்புமுனையாக இது இருக்க போகிறது. பலஸ்தீன் ஒரு தனி நாடாகவே அங்கீகரிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்பட்டாலும் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் இதற்குள்ளே மறைந்திருக்கிறது. அந்த நிலைமை தான் ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.